இல்லக விளக்கது இருள் கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாத்பரியத்தோட விளக்கம் என்ன மேம்?
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலை மாலை இரு நேரங்கள்லையும் விளக்கேற்றணும், வழிபாடு பண்ணணும் அப்படின்றது ஐதீகமாக. பொதுவாக இதுக்கு ஒரு உதாரண கதையே இருக்குமா. கிருஷ்ண பரமாத்மா ஒரு முறை என்ன சொல்லியிருப்பார், துரியோதனையை கூப்பிட்டோம், அதே மாதிரி பஞ்ச பாண்டவர்களை கூப்பிட்டோம் சொல்லியிருப்பார். வீடு ரொப்பி வைங்க, மகாலட்சுமியோட வாசம் வரும், உங்களுக்கு நல்லது நடக்கும், போரில் வந்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான ஒரு உந்துதலாக அது இருக்கும், ஒரு பிராப்தத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிம்பார். அப்போ வந்து துரியோதனன் என்ன பண்ணுவான், சகுனியினோட ஒரு ஆலோசனை கேட்காம, சகுனி அதீத புத்திசாலி, ம் சகுனியினோட ஒரு ஆலோசனை கேட்காம என்ன பண்ணுவான், வீடு ரொப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கா இருக்குது பார்த்தீங்களா, வைக்காவை வீடு ரொப்பி, அதாவது பெரிய அரண்மனை அரண்மனை ரொப்பி வைக்காங்கள செம செமையாக செம செமையாக அடுக்கி வச்சிருப்பான். புரியுதுங்களா? பெரிய பெரிய போர் போரா செமன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, செமையாக போரா அடுக்கி வச்சிருப்பான். இதே பஞ்ச பாண்டவர்களில் யுதிஷ்டர் என்ன பண்ணுவார், வீடு முழுக்க அரண்மனை முழுக்க விளக்கேற்றி வைப்பார். கிருஷ்ண பரமாத்மா வந்து பார்ப்பாரு, அந்த செம செமையாக அடுக்கி வச்சிருக்க இடத்துல, வைக்க மட்டும் வச்சிருக்க இடத்துல மகாலட்சுமியோட வாசம் இருக்காது. அப்போ இந்த விளக்கேற்றி வச்சிருக்க இடத்துல மகாலட்சுமியோட வாசம் இருக்கும். அப்பயே சொல்லுவார், குருஷேத்திர போரில் நீங்கள் ஜெயிக்கிறது உறுதி அப்படின்னு. இந்த மாதிரி சின்ன சின்ன சுவாரஸ்யமான கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் படித்ததில் மறந்தது அப்படின்ற மாதிரியே வரும்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ இந்த விளக்கு அப்படின்றதுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, இவ்வளோ பெரிய தாத்பரியம் இருக்குது. பொதுவாகவே வீட்டில் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னம்மா விளக்கு ஏற்றணும், விளக்கு இல்லாத வீட்டில் குடியிருக்கக்கூடாது. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கிராமங்களில் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. விளக்கு நீ ஏற்றலை அப்படின்னா அது வீடே கிடையாது, அது கட்டிடம். கட்டிடத்தில் நம்ம வாழலாம், சந்தோஷமாக வாழலாமா, குதூகலமாக வாழலாமா, நிம்மதியாக வாழலாமா, வசதி வாய்ப்போடு வாழலாமா? வழி கிடையாது. அப்போ வீடு அப்படின்றது ஒரு கட்டிடத்தை வீடாக்குறது இல்லத்தரசிகளோட கையில தான் இருக்குது. அப்போ அந்த இல்லத்தரசிகள் காலை மாலை இரு நேரமும் விளக்கு ஏற்றி பகவானை வழிபாடு பண்ணி பகவானுக்கு நிவேதனம் அப்படின்னு வச்சுட்டு அவங்க கடமைகளை செய்கிறாங்க அப்படின்னாமா அன்றைய கடமைகள் அப்படின்றது செவ்வனே முடியும் அப்படின்றது அர்த்தம். அதுதான் இதனோட தாத்பரியம்.